ஒருத்தர் வந்து எல்லா தொழிலும் செஞ்சுருக்காரு. என்னதான் தொழில் செஞ்சாலும் அவருக்கு அதில் வந்து ஒரு மன நிறைவு இல்லை, சந்தோஷம் இல்லை, போதிய வருமானம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு முனிவரை பார்க்க போகிறாரு. அந்த முனிவருடைய இல்லம் தேடி அந்த முனிவர் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. போய் அந்த முனிவரை பார்க்குறாரு. முனிவர் இவரை பார்த்தோன்னே அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆள் ரொம்ப சோர்வாக வந்திருக்காப்புல, ஏதோ ரொம்ப வருத்தத்தில் இருக்காப்புல, வாப்பா வா, என்னது என்னன்னு கேட்கையில் அவர் அதை சொல்லியிருக்காரு. நானும் என்னுடைய தொழிலை ரொம்ப சிறப்பாக செய்து வருகிறேன், இருந்தாலும் போதிய வருமானம் இல்லை, எனக்கு ஒரே மன உளைச்சல், நான் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவது என்பதற்கு அதற்காக உங்களை பார்த்து நான் யோசனை கேட்க வந்திருக்கிறேன் என்று அந்த போனவர் சொல்கிறார். அப்போ அந்த முனிவர் சொன்னாராம், நான் இப்போ வந்து உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், நீ அந்த கதையை கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்லியிருக்காரு. மூணு பேர் கல் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. கட்டடம் கட்டுவதற்கான பெரிய கல்லை மூணு தொழிலாளி மூணு பேர் வேலை செய்கிறவங்க உடைக்கிறாங்க. அப்போ அது வெளியே அவர் பெரியவர் வந்திருக்காரு. அவர் மூணு பேரும் மூணு கல் உடைக்கிறாங்க. முதல்ல போய் பார்த்து கேட்குறாரு, என்னப்பா இந்த கல்லை உடைச்சிட்டு இருக்கியே, என்ன விஷயம், ஏன் அந்த கல்லை உடைக்கிறான்னு கேட்டிருக்காரு. அவன் முதல்ல ரொம்ப கோபமா, ஏ நானே கஷ்டப்பட்டு கல்லை உடைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வேற வந்து எதுக்கு உடைக்கிற, என்ன விஷயம்னு கேட்குற, உனக்கு பார்த்தா தெரியலையா, போய் என்கிட்ட கோபமாக பேசுகிறாப்புல. இப்போ பெரியவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஆக இந்த ஆளுக்கு ஒரு எதுக்கு உடைக்கிறாங்க என்னங்கிறதுக்கான பதில் அவர்கிட்ட கிடைக்கல. அடுத்து ரெண்டாவது ஆள்கிட்ட போகிறாரு. ரெண்டாவது ஆளையும் அதே கேள்வியை கேட்குறாரு, நீங்கள் எதுக்காக இந்த கல்லை உடைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது ஆள் சொல்கிறாரு, எனக்கு திருமணமாகி மனைவி பிள்ளைகள்லாம் இருக்காங்க, வாழ்க்கையை ஓட்ட வேண்டும், ஏதாவது ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நான் இந்த கல்லை உடைத்தால் எனக்கு வருமானம் இருக்கிறது, பணம் கிடைக்கிறது, என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இந்த கல் உடைக்கும் தொழிலுக்கு நான் வந்திருக்கிறேன் என்று ரெண்டாவது ஆள் சொல்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் பரவாயில்ல, அந்த ஆளுக்கு ஒரு பரவாயில்ல, கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியோட மூணாவது ஆளுக்கு போகிறாரு. அவருக்கு பெரியவருக்கு என்ன நோக்கம்னா, எதுக்காக இந்த கல்லை உடைக்கிறாங்க, என்ன காரணம், அதை தெரிந்து கொள்வதற்காக அந்த பெரியவர் வந்து மூணு பேரையும் கேள்வி கேட்கிறாரு.
மூணாவது ஆள்கிட்ட போனோடனே மூணாவது ஆள் சொல்கிறாரு, ஐயா இந்த இடத்துல ஒரு மண்டபம் வரப்போகுது, ஒரு சத்திரம் வரப்போகுது. எங்கள் ஊரில் தான் முனிவர்கள் மற்ற பொழுதுபோக்கர்கள் வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு மண்டபம் தங்குவதற்கு ஒரு வாய்ப்பாகவும், திருமண காலங்களில் திருமண விசேஷங்கள் நடத்துவதற்காகவும் இந்த இங்கே ஒரு மண்டபம் கட்டப்படுகிறது. அந்த மண்டபத்துக்காக இந்த கல்லை நான் உடைக்கிறேன் என்று சொல்கிறார்.
அந்த சைடு எடுங்க, அவங்களுக்கு வரும்.
அப்படி யார் கட்டுறதுன்னு உனக்கு தெரியுமாப்பான்னு கேட்கிறாரு.
அட்டாச்சியா.
இங்கே ஒரு பண்ணையாருன்னு இருக்காரு பெரியாரு, அந்த பண்ணையார் தான் செலவு பண்ணி கட்டுறாராம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த கேள்வியெல்லாம் கேட்டது யாரு? அந்த பண்ணையார் தான் அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. அந்த பண்ணையார் தான் போயிருக்காரு. அப்போ அந்த பண்ணையார் வந்தால் முறையான ஆள், ஒழுங்காக தொழிலை செய்கிறாப்புல, எதுக்கு அந்த தொழிலை செய்கிறோம் என்பதை தெரிந்து செய்கிறார். உன்னை போன்ற ஆள் தான் எனக்கு தேவை. ஏன்னா அவர் பெரிய பணக்காரர், பெரிய பண்ணையார், அவர் தான் அந்த மண்டபத்தை கட்டுறாரு. உன்னை போன்ற ஆள் தான் எனக்கு தேவை என்று சொல்லி நீ இந்த வேலை முடிந்த பின்னர் என்னை வந்து பாருங்கிறாரு. ஆக வாழ்க்கையில் நாம் எதை செய்தாலும் நேர்மையாக, நிம்மதியாக, சந்தோஷமாக செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு கதையாக இதை எடுத்துச் சொல்லி தமிழ் மன்றத்திலே தொடர்ந்து நானும் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கிய நம்முடைய தமிழ் மன்றத்தினுடைய தம்பி பழனியப்பன் உள்ளிட்ட அத்தனை செயலாளர்களுக்கும், வருகின்றிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக தந்தை சிவராமன் செட்டியார் அவர்கள் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் அதிக பற்றும் பாசம் கொண்டவர். அவரையும் இன்றைக்கு நினைத்து அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.